வணக்கம். இலங்கை அரசாங்கம் பல்வேறு சிக்கல்களில் மாட்டியிருக்கின்றது. எருதலை கொல்லி எறும்பு போல அது இருக்கின்றது. இங்கும் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றது. ஒன்றை தொட்டால் இன்னொரு பிரச்சனை வரும், இன்னொன்றை தொட்டால் இன்னொரு பிரச்சனை வரும். இந்த நேரத்தில் தான் வால்கர் dork, அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழு தற்பொழுது திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றது. இந்த அறிக்கையில் இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லி அது வலியுறுத்தி இருக்கின்றது. இது கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. இலங்கை அரசாங்கம் இந்த பொறுப்பு கூறலை செய்ய வேண்டுமானால் சர்வதேச சாசனமான ரோம் சாசனத்தில் கையொப்பமிட வேண்டும். இந்த கையொப்பங்களை இடுவதற்கு எமது முன்னைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு கோர இது ஒரு நயவஞ்சகமான செயற்பாடுகள். சர்வதேச நாடுகளில் சர்வதேச புலம்பெயர்ந்த அமைப்புகள் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்த போது இறுதிப்போர் தொடர்பாக இங்கிருந்த தமிழ் அரசியல்வாதிகள் எந்த அழுத்தங்களையும் பிரயோகிக்கவில்லை, வாளாக இருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இந்த இடத்துல என்னுடைய பணி, அதாவது சர்வதேச சாசனமாகிய ரோம் சாசனத்தில் இலங்கை அரசாங்கம் கையொப்பமிட்டால் அந்த கையொப்பம் இட்டதற்கமைய இங்குள்ள இராணுவ தளபதிகள், கட்டளை தளபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள் அனைவரும் அந்த ரோம் சாசனத்தின் கையொப்பம் இட்டதற்கு அமைவாக கைது செய்யப்படுவார்கள் அல்லது விசாரணைக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த இடத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களின் பங்கு என்ன என்பது தொடர்பான ஒரு விரிவான காணொலியாக இந்த காணொலி அமைக்கும். அண்மையில் அர்ச்சுனா ராமநாதன் வெளியிட்ட கருத்துக்களை அவ்வாறு கருத்துக்களை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடியவாறான இந்த கருத்துக்களை உங்களுக்கு நாங்கள் தருகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய முதல் ஆரம்பத்திலேயே மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை சொல்வதாக கூறுகின்றார். அதாவது ரெண்டு மாதத்துக்குள் யாழ் வந்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் dork இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். அதாவது நீங்கள் நாங்கள் நீங்கள் ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். வோல்கர் dork அவர்களின் வருகை திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணம், செம்மணி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இறுதியாக நடந்த கூட்டங்கள் என்பவற்றில் பல்வேறு செய்திகளை சொல்லி சென்றிருக்கின்றார். இலங்கைக்கு இலங்கைக்கு இவ்வாறு வந்த வோல்கர் dork, அதாவது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளர் ஆணையாளரின் ஒரு நல்லொரு செய்தியை இலங்கைக்கு சொல்லியிருப்பார். இலங்கைக்கு ஒரு காத்திரமான ஒரு அழுத்தம் அழுத்தத்தை பிரயோகித்திருப்பார். இறுதி யுத்தம் தொடர்பாக மக்கள் மக்கள் அதாவது இனப்படுகொலை, அதாவது இறுதி யுத்தத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக காத்திரமான ஒரு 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 நடவடிக்கையை இலங்கை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார் என்று சொல்லி தமிழ் மக்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடனும் கரிசனையுடனும் இருந்தார்கள். எனவே அந்த எதிர்பார்ப்புக்கு வித்திடுவது போல அவருடைய அந்த அறிக்கை தற்போது அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த வோல்கர் dork என்பவர் வேறு நாடுகளுக்கும் சென்று அந்த நாடுகளில் நடைபெற்ற இனப்படுகொலைகள் மற்றும் மனித மனித குலத்திற்கு எதிரான பிரச்சனைகள் என்பவற்றில் தலையிட்டு சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கின்றார். அந்த வகையில் யாழ்ப்பாணத்திற்கு அண்மையில் வந்த வோல்கர் dork என்பவரும் நல்லொரு முடிவை எடுத்திருக்கின்றார். அண்மையில் ஐநா மனித உரிமை ஆணை ஆணையாளரின் மனித உரிமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் திருத்தப்பட்ட அறிக்கை நாங்கள் எங்கே நிற்கின்றோம், எங்கே போக வேண்டும் என்று ட்ரை பண்ண எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் ஆணையகத்தில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெறுகின்றது. இந்த கூட்டத்தில் இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பு பொறுப்பு கூறும்படி அங்கு வலியுறுத்துவார்கள். இது இலங்கை அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய தலையடியை கொடுத்திருக்கும். ராமநாதன் அர்ச்சுனா இந்த கூட்டத்திற்கு போகின்றாரா இல்லையா என்பது தொடர்பான முழுமையான விளக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். முதலில் ஐக்கிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழு இலங்கைக்கு விடுத்த திருத்தப்பட்ட திருத்தப்பட்ட அறிக்கை தொடர்பான என்னென்ன சொல்லி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பார்க்க போகிறீர்கள். யாழ் வந்து திரும்பும் போது அவர் சொன்ன விடயம், நல்ல நேரம் இலங்கைக்கு இருக்கிறது, இது ஒரு நல்ல நேரம் என்று இலங்கையை சொல்லி சொல்லி இருக்கின்றார். இனப்படுகொலைகள், பழைய போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான அழிவுகள் தொடர்பான மனித குலத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்கின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணைக்குழுவினுடைய திருத்தப்பட்ட அறிக்கை தெளிவாக பதில் வந்திருக்கின்றது. அது இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலையிடியையும் தலைவலியையும் கொடுத்திருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் தற்போது பெரிதும் திண்டாடி கொண்டிருக்கின்றது. மேலும் அந்த இலங்கை அரசாங்கத்துக்குள் ஆளும் கட்சிக்குள் பல்வேறு பிளவுகள், பல்வேறு பிரச்சனைகள் தோன்றி சிக்கி சின்னாபின்னமாகின்ற நிலையில் இருக்கின்றது. ஹரிணி அமரசூரியவுக்கும் வசந்த சமரசிங்கவுக்கும் இடையில பெரிய கருத்து முரண்பாடுகள், பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சென்றிருக்கின்றது. இது பாராளுமன்றத்தில் கூட எதிரொலித்திருக்கின்றது.
அடுத்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பேராசிரியர் ஜிஎல் பீரிஸின் இல்லத்தில் ஒன்று கூடி ஒரு சில தினங்களுக்கு முன்னர் கதைத்திருக்கின்றார்கள். இது இலங்கை அரசியலினுடைய ஒரு மாற்றத்திற்கான ஆரம்ப புள்ளியாக கருதப்படுகின்றது. இது கூட இலங்கை அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலையடியையும் தலைவலியையும் கொடுத்திருக்கும். இதனால் அனுரா அரசாங்கம் மிகப்பெரிய சிக்கல்களில் முகம் கொடுக்க வேண்டி வேண்டிய கடப்பாட்டுக்கு உட்பட்டு உட்பட்டிருக்கின்றது. உள்நாட்டில் அரசியல் மாற்றத்திற்கான முனைப்புகள், அதாவது அதனுடைய ஆரம்பங்கள் ஒரு வகையில் தோன்றிக் கொண்டிருக்கின்ற போது, இதே நேரம் வெளிநாட்டினுடைய அழுத்தங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அறிக்கை சம்பந்தமாக பொறுப்புக்கூறல் சம்பந்தமான அழுத்தங்கள் ஒரு பக்கம், வெளிநாட்டு அழுத்தத்திற்கு தீர்வு காணுகின்ற போது உள்நாட்டில் அரசியல் ஸ்திரமற்ற நிலை காணப்படுகின்றது. இது இதன் காரணமாக அரசாங்கத்தினுடைய அரசாங்கம் அரசாங்கம் கவிழக்கூடிய நிலை தோன்றுகின்றது. இது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமாகவே காணப்படுகின்றது. எனவே அனுரா அரசாங்கம் மிகப்பெரிய சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றது. இப்போது முதலில் உள்நாட்டு பிரச்சனைகளை நாங்கள் எடுத்து நோக்குவோம் என்று சொன்னால், மகிந்த ராஜபக்சவின் உடைய மகன் மகிந்த ராஜபக்சவினுடைய மகன் ஜோசித ராஜபக்ச, மகிந்த ராஜபக்சவினுடைய அந்த காலப்பகுதியில் ஒரு ரொக்கெட் பிரச்சனை ஒன்று எழுந்திருக்கின்றது. ரொக்கெட் விட்ட பிரச்சனை. அதாவது மகிந்த ராஜபக்சவுடைய ரெண்டாவது மகன் யோசித ராஜபக்ச இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அனுப்பிய ரொக்கெட்டான் இப்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. இவர் சைனா பல்கலைக்கழகத்துடன் சேர்ந்து இணைந்து அனுப்பிய ரொக்கெட்டுக்கு முன்னூற்றி எண்பது யூஎஸ் டாலர் அல்லது முந்நூறு யூஎஸ் டாலர் செலவு செலவாகியதாக கூறப்படுகின்றது. இதற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய பணத்தில் தான் பணத்தைத்தான் எடுத்து இந்த செலவை செலவழிக்கப்பட்டிருக்கிறதாக காணப்படுகின்றது. அனுரா அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தலின் போதும், அதாவது ஜனாதிபதி தேர்தலின் போதும், தேர்தல்கள் காலப்பகுதியில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ஊழல்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கின்றார். தற்போது இந்த நடவடிக்கை சற்று இதற்கான நடவடிக்கை எடுக்காமல் சற்று பின்னடைவது போன்ற ஒரு பாணி காணப்படுகின்றது. எனவே அரசாங்கத்தினுடைய அந்த பணத்தை அவர்கள் எடுக்கவில்லை என்று திரும்ப மழுப்பி கூறுகின்ற ஒரு கரை காணப்படுகின்றது. அதாவது ஏவிபி அடிப்படை ஆதாரங்களை வைத்துக்கொண்டு நடவடிக்கை எடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் மக்கள் அனுரா அரசாங்கத்திற்கும் என்பிபி அரசாங்கத்திற்கும் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் ஒவ்வொரு தேர்தல்களின் போதும். அதன் பின்பு அண்மையில் ஷானக்க, அதாவது மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர், மூன்று மாதத்திற்கு முந்தி ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வியை கேட்டார். அந்த கேள்விக்கான பதில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பதிலில் யோசித ராஜபக்ச ரொக்கெட்டுக்கு செலுத்திய பணம் இலங்கை அரசாங்கத்தின் பணத்தில் இருந்து எடுக்கப்படவில்லை என்று சொல்லியும், இந்த ரொக்கெட் இலங்கைக்கு பாதிப்பு இல்லை என்று சொல்லியும், இந்த இலங் இந்த ரொக்கெட்டால் இலங்கை பல நன்மைகளையும் பல லாபங்களையும் அடையும் என்று சொல்லியும் அந்த பதில் அமைந்திருந்தது. இந்த பதிலிற்கு இதனை மீடியாக்கள் சும்மா விடுமா? முன்னைய எலெக்ஷன்களின் போது முன்னைய காலத்தில், அதாவது ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்கள் மற்றும் போன்ற இதர ஏனைய தேர்தல்களின் போதும் இவர்கள் கூறிய கருத்துக்கும் தற்பொழுது கூறிய கருத்துக்கும் வித்தியாசம் இருப்பதாக சிங்கள ஊடகங்கள் கிளறி இருக்கின்றன. சில நாட்களின் பின்பு வசந்த சமரசிங்க என்ன சொன்னார் என்று சொன்னால், பிரதமர் சொன்னது பிழை, அப்படி ஒன்றும் நடக்கவில்லை, அந்த ரொக்கெட் காணாமல் போய்விட்டது, இதனால் இலங்கைக்கு எந்தவித பெருமா எந்தவித வருமானங்களும் வரவில்லை, தசமதானங்களை பிழையாக வழங்கி கொண்டிருக்கின்றார், பிரதமர் சரியாக கூற வேண்டும், பார்த்து வாசித்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது பிரதமரனுடைய அந்த கூற்றை புள்ளி என்று சொல்லி அதே ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அமைச்சர் அமைச்சரான வசந்த சமரசிங்க என்றவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலைகள் எல்லாம் அங்கே உள்ளுக்கு பிரச்சனை என்பதை எடுத்து காட்டுகின்றது. இது இன்னொரு முறையில் பாராளுமன்றத்தினுடைய விழுமியங்கள் மற்றும் சம்பிரதாயங்களை மீறுகின்ற செயலாக காணப்படுகின்றது. ஒரு இலங்கை அரசாங்கத்தினுடைய முதலாவது தலைவராக இருப்பவர் ஜனாதிபதி, இரண்டாவது தலைவராக இருக்கிறவர் பிரதமர், மூன்றாவது தலைவராக இருப்பவர் சபாநாயகர், இதன் பின்னர் தான் கபினெட் அமைச்சர்கள். ஆனால் இரண்டாவது தலைவராக இருக்கின்ற பிரதமரனுடைய ஒரு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட ஒரு கூற்று பிழை என்று சொல்லி கபினெட் அமைச்சராக இருப்பவர் சொல்ல முடியாது. அவ்வாறு அவர் கபினெட்டில் இருந்து கொண்டு சொல்வதாக இருந்தால் கபினெட்டில் நம்பிக்கை இழந்த தன்மையை காட்டுகின்றது. மேலும் என்பிபி மற்றும் ஜேவிபிக்கு இடையில் முறுகல் இருப்பதை காட்டுகின்றது. இது இலங்கையினுடைய பொலாவத்தை என்கின்ற ஒரு ஒஃபீஸில், அதாவது காரியாலயத்தில் இந்த என்பிபி மற்றும் ஜேவிபியினருக்கு இடையில் இருக்கின்ற பிடுங்குப்பாடு, அதாவது பிரச்சனைகள், அதாவது அடிப்பாடுகள் தற்போது பாராளுமன்றத்தில் வெளிப்படுகின்றன. என்பிபி ஏவிபி பிரச்சனைகள் ஆரம்பித்து விட்டன. இவர்களுக்கு அடிபாடு மாறி மாறி அடிபடுவார்கள், மாறி மாறி ஆட்சி அமைப்பார்கள், மாறி மாறி களவெடுப்பார்கள், மாறி மாறி லாபங்களை ஈட்டுவார்கள். ஆனால் தமிழர்களுக்கு என்று எதுவுமே நடக்கப் போவதில்லை. இதன் காரணமாகத்தான் நாங்கள் சரியான முடிவுகளை சரியான சந்தர்ப்பத்தில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார்.
அண்மையில் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை நாங்கள் கொண்டு வந்து இருக்கின்றோம். கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்த கோத்தபாய ராசபக்சவை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்காக மைத்திரி மைத்திரியின் காலப்பகுதியில் அரசாங்கத்தில் கட்டளை தளபதியாக, அதாவது கிழக்கு மாகாணத்தினுடைய கட்டளை தளபதியாக இருந்தவர் அந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களில் தொடர்பாக கிழக்கு மாகாண கட்டளை தளபதி எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இந்த பெரு இந்த இப்பொழுது அவர் பாதுகாப்பு அமைச்சரனுடைய பிரதி அமைச்சராக இருக்கின்றார். இந்த நேரத்தில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் நம்பிக்கை இழந்த நிலையில் அனைத்து தரப்பினரும் கூடி, அதில் நானும் கூட சேர்ந்திருக்கின்றேன், நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வந்து இருக்கின்றோம். ஆக ஈஸ்டர் தாக்குதல் குண்டு தாக்குதல் தொடர்பாக அரசாங்கம் மூடி மறைக்கின்றது, எந்தவித தெளிவான நடவடிக்கையும் எடுக்காது என்பது தெளிவாகின்றது. இதனால் நாங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தோம். சிங்கள மீடியாக்கள் இது சம்பந்தமாக பெரிதுபடுத்தின. தற்பொழுது நான் சிங்கள மீடியாக்கள் சம்பந்தமாக கதைத்து கொண்டு வருகின்றேன். அவற்றினுடைய மொழிபெயர்ப்புகளையும் உங்களுக்கு தருகின்றேன். சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது அவற்றை உங்களுக்கு தருகின்றேன். இலங்கை அரசாங்கத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற விடயங்களாக இவை கருதலாம். ஹரிணி அமரசிங்க பிரிந்து போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் அநேகமாக காணப்படுகின்றது. அவ்வாறு ஹரிணி அமரசிங்க, அதாவது ஒரு பிரதமர் பிரிந்து போகின்ற போது என்பிபி ஏவிபியிலிருந்து பிரிந்து போகும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஹரிணி அமரசூரியவுக்கு பின்னால் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு அரசு அமை மீண்டும் இன்னொரு அரசு அமையும். ஜனாதிபதி ஒரு கட்சியில் இருப்பார், ஹரிணி அமரசூரியவான பிரதமர் ஒரு கட்சியில் இருப்பார். இவ்வாறு இருந்து கொண்டு ஜனாதிபதிக்கு எதிராக நம்பிக்கை இல்லாத பிரேரணையை கொண்டு வருகின்ற போது பெரும்பான்மையுடன் கருணை வெற்றி பெறுகின்ற போது ஜனாதிபதி வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இவ்வாறான பிரச்சனைகளை இந்த இலங்கை அரசாங்கத்தில் தற்போது காணக்கூடியதாக இருக்கிறது, காணக்கூ காண காணலாம் என்றும் சொல்லலாம். தற்போது மக்கள் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது இலங்கை அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய தலையடியை கொடுத்திருக்கின்றது. மூதூரில் அண்மையில் நடைபெற்ற டிசிசி மீட்டிங்கில் கதைத்து முடிவெடுத்து அங்கிருந்த விவசாயிகளை மக்களை வெளியேற்றி அவர்கள் வெளியேற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஜனாதிபதி செயலாளருடன் கதைத்திருக்கின்றார். இது சிங்கள மீடியாக்களில் பெரிதுபடுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பிரச்சனைகள் கூட தற்போது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான ஆரம்ப அறிகுறிகளை காட்டுகின்றது.
உள்நாட்டு பிரச்சனைகள் அவ்வாறு உள்நாட்டு பிரச்சனைகள் தோன்றி உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க முடியாத நிலையில் அனுரா அரசாங்கம் திக்கிமுக்காடி கொண்டிருக்கின்றது. இதைவிட வெளிநாட்டு அழுத்தங்கள், முக்கியமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய திருத்தப்பட்ட அறிக்கை என்ன சொல்கின்றது என்று சொல்லி நீங்கள் கேட்டீர்களாக இருந்தால் ரோம் சாசனத்தில் கையொப்பமிட வேண்டும். அவ்வாறு அர அவ்வாறு இலங்கை அரசாங்கம் ரோம் சாசனத்தில் கையொப்பமிட்டால் தான் இலங்கை அரசாங்கம் ஒரு பொறுப்பு கூறல் தரத்தை உடைய நாடாக மாறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ஐக்கிய நாடுகள் சர்வதேச சர்வ ஐநா மனித உரிமை ஆணைக்குழுக்களால் ஒரு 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 மாநாட்டில் ஐசிசி என்கின்ற ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச கிரிமினல் கோர்ட் உருவாக்கம் பெற்றது. இந்த ஐசிசி என்கின்ற சர்வதேச கிரிமினல் கோர்ட்டில் மொத்தம் நூற்றி இருபத்தைந்து நாடுகள் கையொப்பமிட்டு அங்கம் வகிக்கின்றன. இவ்வாறு கையொப்பமிட்ட நாடுகளில் இலங்கை அரசாங்கம் இதுவரை கையொப்பம் இடவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியில் ஐசிசியில் கையொப்பம் இடுவதற்காக எமது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற மக்கள் மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் எமது நாட்டில் இருக்கின்ற வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகளால் இது தடுக்கப்பட்டன. வோக்கர் dork என்ன சொல்கின்றார்? திருத்தப்பட்ட அந்த சர்வதேச சாசனத்தின்படி இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார். இலங்கை அரசாங்கம் ரோம் சாசனத்தில் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்கின்றார். இவ்வாறு ரோம் சாசனத்தில் கையொப்பமிட்டால் இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவ தளபதிகள் எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் தப்ப முடியாது. சர்வதேச நீதிமன்றத்துக்கு போய்த்தான் ஆக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ரோம் நூற்றி இருபத்தைந்து நாடுகள் முக்கியம் பெறுகின்றன. இதில் இஸ்ரேல் நாடும் முக்கியம் பெறுகின்றது. இஸ்ரேல் நாட்டினுடைய நெத்தன்யாகு தற்பொழுது இந்த நூற்றி இருபத்தைந்து நாடுகளில் எந்த ஒரு நாட்டுக்கும் பயணம் மேற்கொள்வதில்லை. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் நாடு பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய ஆளுகைக்குட்பட்ட எல்லைகளிலும் மற்றும் காசா பிரதேசங்களிலும் இன சுத்திகரிப்பு மற்றும் இன அழிப்பு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் நெத்தன்யாகு, யுஎஸ்ஏ, யூகே போன்ற இந்த ரோம் சாசனத்தில் கையொப்பமிட்ட நாடுகளில் எந்த ஒரு நாடுகளுக்கும் விஷயம் செய்வதில்லை. அவ்வாறு விஷயம் செய்தால் அந்த நாடுகளினுடைய இன்டர்போல் என்கின்ற சர்வதேச போலீஸ்காரரால் தான் கைது செய்யப்படலாம் என்ற அச்சம் காரணமாக நெத்தன்யாகு என்பவர் வேறு நாடுகளுக்கு தற்போது பிரயாண பிரயாணங்களை மேற்கொள்வதில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இறுதி யுத்தம் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் புலம்பெயர்ந்த மக்கள் இலங்கைக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். ரோம் சாசனத்தில் கையொப்பமிட அழுத்தங்களை பிரயோகித்தார்கள். இங்கிருந்த வெள்ளைவேட்டி அரசியல்வாதிகள் இதனை தடுத்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் வாழாவிருந்ததும் குற்றம் தான்.
ரோம் சாசனத்தில் இலங்கை இலங்கையின் சைன் பண்ணப்படுகின்ற போது ஐசிசியில் நாங்கள் போக வேண்டும். அதாவது சர்வதேச கிரிமினல் மற்றும் கோர்ட்ஸுக்கு நாங்கள் போக வேண்டும். இதற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னால் இன அழிப்பு செய்த எங்களின் முன்னாள் ஆட்சியாளர்கள் யாரா யார் யார், கட்டளை தளபதிகள் யார் யார், இராணுவ தளபதிகளாக இருந்தவர் யார் யார், இவர்கள் எல்லாம் அடையாளம் காணப்பட்டு இவர்கள் கூட ஐசிசி அந்த சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு நிறுத்தப்பட வேண்டிய தேவை அரசாங்கத்திற்கு வரும். எனவே அனுரா அரசாங்கம் இருதலை கொள்ளி நிலையாக தற்போது இருக்கின்றார். இவர்களை நிறுத்தினால் ஆட்சி கவிழும். ஏனென்று சொன்னால் சிங்கள மக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். இவர்களை காப்பாற்றுறோம் என்று சொல்லி இன்னொரு அரசு பதவிக்கு வரும். அதாவது அண்மையில் ஜிஎல் பீரிஸ் வீட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போன்றோர்கள் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். இந்த கூட்டம் இதற்கான ஆரம்பமோ என்று ஐயப்பட வைக்கின்றது. மேலும் இந்த ஆட்சியாளர்களை இந்த இந்த போர்க்குற்றத்தில் ஈடுபட்டவர்களை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தாது விட்டால் வெளிநாட்டு ஐஎம்எஃப் உட்பட பல்வேறு நாடுகளினுடைய பல்வேறு நிதி நிறுவனங்களுடைய சர்வதேச நிதி நிறுவனங்களுடைய சலுகைகளை இழக்க வேண்டி வரும். இங்குதான் ராமநாதன் அர்ச்சுனாவின் பங்கு. அதாவது இதுவரையும் எந்த ஒரு அரசியல், அதாவது எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளும் இலங்கைக்கு எதிராக சர்வதேச விசாரணைகளுக்கு சாட்சியம் சாட்சியம் சொன்னதில்லை. அடுத்தடுத்த நாட்களில் நான் கூட ஜெனீவாவுக்கு போக வேண்டிய சூழல் வரும். அவ்வாறு நான் போக வேண்டிய செய்தியை இலங்கையினுடைய ஆட்சியாளர்கள் அறிந்தால் நான் அடுத்தடுத்த நாட்களில் நான் ஜெனீவாவுக்கு போக விடாமல் தடுக்க கைது செய்யப்படலாம், அல்லது வாரண்ட் ஓர்டர்கள் போட்டு நான் சிறையில் அடைக்கப்படலாம், அல்லது சுட்டு கொலை செய்யப்படலாம். இப்படி இலங்கை அரசாங்கத்திற்கு நிலைமை படுமோசமாக இருக்கின்றது. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். முள்ளிவாய்க்காலில் நடந்ததென்ன? இனப்படுகொலை. எனவே இந்த இனப்படுகொலையை நான் துணிந்து சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் நான் என்னுடைய தந்தையை காணாமல் இழந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு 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 மகனாக இருக்கின்றேன். இறுதிப் போரில் நான் ஒரு மருத்துவர் இல்லை, நான் ஒரு ராஜதந்திரியும் இல்லை, நான் ஒரு சாதாரண மனிதனாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ஒன்பதில் எனது தந்தை காணாமல் போன பின்னர் அந்த நிலையை நான் எங்கும் சொல்வேன். அத்தோடு என்னுடைய தந்தை காணாமலாக்கப்பட்ட போது கொத்து கொத்தாக பல தமிழ் மக்கள் காணாமலாக்கப்பட்டனர். எனவே இந்த நாட்டின் இந்த காலப்பகுதியில் முப்பது வருட காலங்கள் நாங்கள் பல வலிகளை சுமந்த நாங்கள் நாங்கள் எங்களுடைய வலிகளை சர்வதேச நீதிமன்றத்திலேயோ அல்லது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்களிலேயோ போய் சொல்வதற்கு எவருக்கும் பயப்பட மாட்டோம் என்று கூறும் அர்ச்சுனா, ஆ, சிங்கள ஊடகம் ஒன்று கேள்வி ஒன்று எழுப்பியது. நீங்கள் பாராளுமன்றத்தில் உங்கள் நீங்கள் கதைக்கின்ற போது உங்கள் மைக் நிக் நிறுத்தப்பட்டது தொடர்பாக சர்வதேச நாடுகளிடம் குறை சொல்வீர்களா அல்லது குற்றம் அல்லது முறையிடுவீர்களா என்று கேட்டதற்கு, சந்தர்ப்பங்கள் நான் கிடைக்கின்ற போது நான் அவற்றை ஐக்கிய நாடுகள் சபையில் தெரிவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தால் நான் அவற்றை கூறுவேன். மேலும் அர்ச்சுனா கூறுகின்ற போது தற்போது அ, போலீஸ் அச்சுறுத்தல்கள் எனக்கு இருக்கின்றது, இராணுவ அச்சுறுத்தல்கள் எனக்கு இருக்கின்றது, சிஐடி அச்சுறுத்தல்கள் இருக்கின்றது. அண்மையில் கூட சிஐடி என்னை அழைத்து விசாரித்தார்கள். நான் எவருக்கும் பயப்பட மாட்டேன். என்ன என்னவென்றாலும் நான் உண்மையை சொல்வேன். தமிழ் அரசியல்வாதிகளைப் போன்று நரித்தரமான ஆ, அரசியல் நான் செய்ய மாட்டேன். தற்போது நான் இறுதி யுத்தத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் என்னென்ன நடந்தது, யார் யார் பங்கு பற்றினார்கள் என்ற தகவல்கள் எல்லாம் ஆதாரங்களுடன் நான் சேகரித்து வைத்திருக்கின்றேன். அந்த ஆதாரங்களை உரிய இடங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். எந்த இடங்களிலும் இந்த ஆதாரங்களுடன் துணிந்து கதைப்பேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார்.